அப்பனே முருகா, எல்லா வேலையும் ஒத்த ஆளாக பார்க்குறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இந்த காப்பி டீன்னு ஒன்று மனுஷன் கண்டுபிடிக்கலன்னா நம்ம நிலமையில என்ன ஆகும் நினச்சாலே பயமாக இருக்குது. ஆனாலும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இந்த டிவி பார்த்துட்டே காஃபி குடிக்கிறதுல ஒரு சுகம்தான்.
ராணிக்கா,
யாரு மீனாவா? வா மீனா, என்ன வீட்டு பக்கமே ஆளை காணோம், வா வந்து உட்காரு.
எங்கக்கா வீட்டில் வேலையே சரியா இருக்கு, எங்கேயுமே போக வர்றதுக்கு முடியறதில்ல.
காஃபி குடிமா மீனா, நான் போய் ஒரு கப்பு போட்டு வரட்டுமா?
வேண்டக்கா, நான் வீட்டிலேருந்து வரும்போது இப்போ தான் போட்டு குடிச்சிட்டு வந்தேன், நீங்கள் குடிங்க.
ஏன் மீனா, உனக்கு தான் மருமக இருக்கு, தாராளமாக வேலை செய்ய சொல்லலாமே, ஏன் எல்லா வேலையும் தனியாக இழுத்து போட்டுக்கிற?
அது சரி, அவள் என்னைக்குக்கா வேலை செஞ்சிருக்கா? சும்மாவே வேலை செய்ய மாட்டா, சொல்லவா வேணும்? இப்போ மாசமா வேற இருக்கா.
மாசமா இருக்கப்ப தானே மீனா நல்லா வேலை செய்யணும், அப்போ தானே சுகப்பிரசவமாகும். எங்கே பிள்ளைங்க சொன்னால் அதெல்லாம் கேட்கவா போகுதுங்க. சரி விடு, நீ என்ன விஷயமா வந்த அதை சொல்லு.
அதான்க்கா, மாசமா இருக்கால்ல, ஏழு மாதம் ஆகுது, வளகாப்பு வைக்கணும். அதான் என்ன எப்படி உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு பண்ணலாம் பிடிக்கலான்னு தான் வந்தேன்.
அப்படியா மீனா, ஏழு மாதம் ஆகிப்போச்சோ அதுக்குள்ள? அப்போ நம்ம முதல்ல போய் ஜோசியரை பார்த்து ஒரு நல்ல நாளாக குறிச்சிட்டு வந்துடலாமா?
ஆமாம் ராணிக்கா, அதுக்காக தான் நானும் வந்தேன். கூட நீங்களும் வந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஒத்தாசையாக இருக்குமேன்னு தான் கூப்பிட வந்தேன். போவோமா?
ஆ போவோம் மீனா, நீ வெளியே நில்லு, நான் வீட்டை பூட்டிட்டு வந்துடுறேன்.
சரிக்கா, பூட்டிட்டு வாங்க.
என்ன வளரு, நேற்று கோயிலேருந்து கமிட்டியாளுக்கு வந்து வீட்டுக்கு சண்டைக்கு வந்திருக்கிறாங்க, சத்து மூச்சே இல்லாமல் இருக்கிற.
அட அது ஒன்றும் இல்லை சுந்தரி, நேத்து அனிதாவை தேடுறதுக்காக அந்த ட்ரம்மு மேல ஏறினு இல்ல, நான் ஏறினாலதான் அந்த ட்ரம்மு உடஞ்சு போச்சுன்னு பேசிட்டு இருக்கிறாங்கன்னா நேத்து வீட்டுல வந்து.
பின்ன நீ என்ன இல்லைங்கிறியா? ஏன் வளரு, நம்ம இருக்கிற ஆள் வளர்த்திக்கும் சைஸுக்கும் அந்த ட்ரம்மு மேலே ஏறினா அது தாங்குமா?
ஐயா சுந்தரி, அதெல்லாம் கிடையாது, ஏற்கனவே அந்த ட்ரம்மு உடஞ்சு போய் தான் கிடந்தது.
ஐயோ வளரு, நீ வாயை திறந்தாலே உண்மைதான் பேசுவ. சரி விடு.
நான் என் ரெண்டு என்ன ராணிக்கா மீனாக்கா ரெண்டு பேரும் ஜோடியா வரீங்க, என்ன விஷயம்?
என்னக்கா ரெண்டு பேரும் எங்கேயோ வெளியே கிளம்பி போகிற மாதிரி தெரியுது, என்ன விஷயம், எங்கே போகிறீங்க?
சுந்தரி, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமாம்மா? தப்பா நினைக்க மாட்டியே?
இது என்ன மீனாக்கா கேள்வி, நான் என்ன தப்பா நினைக்க போகிறேன், தாராளமாக கேளுங்க.
உனக்கு என்ன ஒரு நாற்பது வயசு இருக்குமா?
என்னை பார்த்தா உங்களுக்கு நாற்பது வயசு மாதிரி தெரியுதாங்க்கா? எனக்கு முப்பத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது. வயசு தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? எதுக்கு இப்போ தேவையில்லாமல் இந்த கேள்வியெல்லாம் கேட்குறீங்க?
அப்புறம் உன்னை மெச்சுவாங்களா? இத்த சொண்டு பொம்பளையாச்சுல, வெளியே போகும்போது எங்கே போறீங்க என்ன ஏதுன்னு கேட்கக்கூடாதுங்கிற அறிவில்லை.
நான் உங்களையவா கேட்டேன், ராணிக்காவை தானே கேட்டேன்.
என்னை கேட்டா என்ன, இந்த அக்காவை கேட்டா என்ன, எல்லாம் ஒண்ணுதான். ஒரு நாகரிகம் தெரியாதா?
சரி விடு மீனா, கோவப்படாத, தெரியாமல் கேட்டிருப்பா.
தெரியாம கேட்கறக்கு வேணும் குழந்தையாக்கா, எல்லாம் தெரிஞ்சுதான் கேட்கறா. அவ்வளவு ஆர்வம், யார் வீட்டில் என்ன நடக்குது, எங்க போறாங்க, எங்க வர்றாங்க, கையில என்னத்தை வாங்கிட்டு போறாங்க, ஒன்று விடாம இந்த மரத்தடியில உட்காந்து நோட் பண்றது அவளுக்கு வேலை.
ஆமாம், யார் என்ன திங்கிறக்கு வாங்கிட்டு போகிறாங்கன்னு உட்காந்து நோட்டம் பார்க்கறது தான் எனக்கு வேலை. ஏன்னா எங்கள் வீட்டில் சோத்துக்கு வழியே இல்லையா, எல்லாரும் வாங்கிட்டு போகிறத நான் உட்காந்து வெறுக்கி வெறுக்கி பார்த்துட்டு இருக்கிறேன்.
மீனாக்கா எங்க போறீங்கன்னு கேட்டது சுந்தரி. பேசுற மாதிரி இருந்தா சுந்தரி மட்டும் பேசுங்க, என்ன எதுக்கு சேர்த்து வச்சு பேசுறீங்க?
நீ அவ கூட சேர்ந்துட்டு தானே ஊர் சுத்திட்டு திரியிற. எல்லாம் அவ புருஷங்கிட்ட சொல்லி வைக்கணும், அப்பதான் எல்லாம் வீடு அடங்கி உட்காருவாளுக. நீங்க வாங்க ராணிக்கா, இவளுக்கு வேற வேலை இல்லை. போற வரவங்களெல்லாம் பிடிச்சி எங்க போறீங்க என்ன ஏதுன்னு விசாரிக்கிறது தான் வேலை.
என்ன ராணிக்கா இந்த அக்கா இப்படி பேசிட்டு போகிறாங்க? உடுமா, அவ ஏதோ கோவத்தில் பேசிட்டு போகிறா, எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க. நீங்களும் அப்படி போகிறவங்க வர்றவங்கள்ட்ட எங்கே போகிறீங்க என்ன பண்ணுறீங்கன்னு எதுவும் கேட்காதீங்கம்மா. அப்படி கேட்கக்கூடாது, அது நல்லதுக்கு இல்லை. ஆமாம், இப்போ அட்வைஸ் பண்ணுறதுக்கு இந்த அக்காவை ஆளை காணோம் நாங்கள். சரிங்கக்கா, நான் இனிமேல் எதுவும் கேட்கல. தாயா பிள்ளையா பழகிட்டமேனு யதார்த்தமாக கேட்டுட்டேன். தப்பாக போச்சுன்னா மன்னிச்சிருங்கக்கா. சரி சுந்தரி வளரு, நான் வரேன். பாத்தியா வளரு, கடைசி வரைக்கும் எங்கே போகிறாங்கன்னு சொல்லாமையே போயிட்டாங்க.
உனக்கு இப்ப அவங்க எங்க போறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமா சுந்தரி?
ஏய் ஏண்டி நான் என்ன அப்படி தப்பாக கேட்டேன்? நீயும் அவங்க கூட சேர்ந்துட்டு இப்படி பேசுகிற.
பின்ன வெளியே கிளம்பி போறவங்கள எங்க போறீங்கன்னு கேட்டா சத்தம் போட மாட்டாங்களா? நீ கேட்டதுக்கு அந்த பொம்பளை என்னையும் சேர்த்து எந்த பேச்சு பேசி போகுது பத்தியா?
சரி வா, அப்படி பின்னால போய் எங்கே போகிறாங்கன்னு பார்க்கலாம்.
சரி நீ முன்னால போ, நான் பின்னால வரேன்.
சத்தம் காட்டாமல் அமைதியாக வா வளரு, அப்புறம் பார்த்தா அந்த பொம்பளை அதுக்கும் பேசும்.
ம் ம் தெரியும் போ.
நீ கொஞ்சம் பொறுமையாக பேசலாம்ல மீனா.
இவளுகிட்ட இப்படிதான் ராணிக்கா பேசணும். இப்போ அவளுக்கு அடங்கியிருப்பாளுகன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நமக்கு தெரியாம நமக்கு பின்னாலேயே வருவாளுங்க.
பாத்தியா வளரு, நம்மளை பற்றி எப்படி தப்பு தப்பாக பேசுதுன்னு.
சரியா தானே சுந்தரி சொல்லுது. அந்த அக்கா சொல்ற மாதிரி நம்ம பின்னால தானே நிக்கிறோம்.
சத்தம் காட்டாத, பேசாம இரு.
சாமி உள்ள வரலாங்களா?
வாங்கம்மா, வந்து உட்காருங்க உள்ள.
வணக்கங்க சாமி.
ஆ வணக்கம்மா, உட்காருங்க உட்காருங்க. என்ன விஷயமா பார்க்க வந்தீங்க?
சாமி, வளகாப்புக்கு நாள் குறிக்கணும், அதான் உங்களை பார்த்து நல்ல நாளாக குறிச்சிட்டு போகலான்னு வந்தேன்.
பாத்தியா வளரு, மீனாக்கா மாசமா இருக்கிறத என்கிட்ட சொல்லவே இல்லை. உங்ககிட்ட சொன்னாங்களா?
அட தற்குறி, வளகாப்பு அவங்க மருமகளுக்கு போல. வாய் வச்சுட்டு கொஞ்சம் சும்மா இரு சுந்தரி. என்ன ஏதுன்னு தெரியாம எதையாவது ஒன்று கிளப்பி விட்டுறாத ஊருக்குள்ள. அந்த அக்கா காதுல விழுந்துச்சுன்னா உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிரும்.
ஓ பூஜாவுக்கா? சரி சரி சரி.
இந்த மாசமே நல்ல மாசமா தாம்மா இருக்கு. நான் உங்களுக்கு தேதி நேரமெல்லாம் குறிச்சு கொடுத்துருக்கேன். அதுபடி நீங்க அந்த அன்னைக்கு பார்த்து வளகாப்பு வச்சுக்கோங்க, நல்லபடியா நடக்கும்.
சரிங்க சாமி, நாங்கள் அப்படி கிளம்புறோம். ரொம்ப நன்றிங்க.
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க.
ஏன் வளரு, இடத்த காலி பண்ண அவங்க பார்க்கறக்குள்ள ஓடிடலாம்.
இன்னும் நிறைய வேலை இருக்கு ராணிக்கா, இதுக்கு மேலே தான் ஒவ்வொன்றுக்கா அலையணும்.
பார்த்துக்கலாம் மீனா, வா போகலாம்.